நெல்லையின் அடையாளமாக இருக்கும் அல்வாவை பிரபல இருட்டுக்கடையில் நேரில் வந்து வாங்கி ருசித்த இந்தியன் ஆயில் சேர்மன். நெல்லை மாவட்டத்திற்கு வருகை தந்த இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் சேர்மன் ஸ்ரீகாந்த் வைத்யா நெல்லையப்பர் கோவிலில் தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நெல்லையின் அடையாளமும் பிரபல இனிப்பு வகையுமான அல்வா குறித்து தகவல் அறிந்து நெல்லை டவுன் பகுதியில் இருக்கும் பிரபல இருட்டுக்கடை அல்வா நிறுவனத்திற்கு வந்த இந்தியன் ஆயில் சேர்மனுக்கு இருட்டுக்கடை உரிமையாளர் கவிதா சிங் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்று இருட்டுக்கடை அல்வாவை இலையில் அவருக்கு சாப்பிட வழங்கினார். அல்வாவை வாங்கி ருசித்து சாப்பிட்ட அவர் மிகவும் சுவையாக இருப்பதாக தனது கருத்தையும் பதிவு செய்திருந்தார். இந்த நிகழ்வில் நெல்லை சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தமிழக சட்டமன்ற குழு தலைவருமான நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ மற்றும் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் ஊழியர்கள் உடனிருந்தனர்.
हलवा कैसा? बहुत बढ़िया। बहुत बढ़िया। अच्छा अच्छा, बहुत बढ़िया। हलवा कैसा? बहुत बढ़िया। बहुत बढ़िया। अच्छा अच्छा, बहुत बढ़िया।